வணக்கம். நிறைய நண்பர்கள் நிலத்தை அளப்பதற்கு, Land Survey செய்வதற்கு தமிழ் நிலம் வெப்சைட்டில் எவ்வளவு கட்டணம் நான் செலுத்தணும், அதை பற்றிய விவரம் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்கள் கேள்விக்கு தமிழ் நிலம் வெப்சைட்லேயே மிக அழகாக தெளிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதை ஸ்கிரீன்ஷாட் மூலமாக ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் ப்ராப்பராக தமிழ் நிலம் வெப்சைட்டில் உங்கள் டீட்டெயிலாம் கொடுத்து லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கு பிறகு இந்த மாதிரி வரும். இதில் புல எல்லை அளந்து காண்பிக்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜில் இந்த மாதிரி கட்டணம், அதாவது நில அளவை செய்வதற்கான கட்டணம் பற்றிய டீட்டெயில் மிக அழகாக தெளிவாக கொடுத்திருக்காங்க. இங்கே பாருங்க, சேவையின் பெயரில் பாருங்க, ஃபீல்டு மெஷர்மெண்ட், புல எல்லை அளக்க கட்டணம் விவரம் பாருங்க. அப்ளிகேஷன் ஃபீ 60 ரூபாய், அதாவது விண்ணப்ப கட்டணம் 60 ரூபாய். பவுண்டரி, அதாவது ரூரல் கிராம பகுதிகளுக்கு ஒரு எல்லைக்கு ஒரு பவுண்டரிக்கு 200 ரூபாய் கட்டணம் சொல்றாங்க. அதாவது நிலத்தை அளப்பதற்கு ஒரு பவுண்டரி ஒரு எல்லைக்கு 200 ரூபாய் கிராம பகுதிகளுக்கு. சேம் தான் அர்பன் ஏரியா நகர பகுதிகளுக்கும் ஒரு பவுண்டரி ஒரு எல்லையை அளப்பதற்கு கட்டணம் 200 ரூபாய். அப்புறம் டாக்ஸஸ் அப்ளிகபிள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் இதே வெப்சைட்ல ஒரு சாம்பிள் காமிக்கிறேன் பாருங்க. நான் செலக்ட் பண்ண சர்வே நம்பருக்கு எல்லைகளின் எண்ணிக்கை 5, அதாவது நம்பர் ஆஃப் பவுண்டரிஸ் 5. So amount to be paid எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க, 1000 ரூபாய். ஸோ 5 பவுண்டரி, ஒரு பவுண்டரிக்கு 200 ரூபாய் வீதம் போட்டு 1000 ரூபாய் மொத்தம் 5 பவுண்டரிக்கு கால்குலேட் பண்ணியிருக்காங்க. இன்னொரு சர்வே நம்பர் செலக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த சர்வே நம்பருக்கு எல்லைகளின் எண்ணிக்கை 4, அதாவது நம்பர் ஆஃப் பவுண்டரிஸ் 4. ஸோ ஒரு பவுண்டரிக்கு 200 ரூபாய், 4 பவுண்டரிக்கு 4 × 200 800 ரூபாய் போட்டிருக்காங்க பாருங்க. முக்கியமாக நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும்போது கீழே இருக்கக்கூடிய இந்த கிரீன் கலரில் இருக்கக்கூடிய டீட்டெயிலை முழுமையாக படித்து தெரிந்து கொள்ளுங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இங்கே பாருங்க, நான் பட்டாதாரர், பட்டாதாரரிடம் பொது அதிகாரம் பெற்ற முகவர், பட்டாதாரரின் நேரடி வாரிசுதாரர் என்பதை உறுதி அளிக்கிறேன். என்னால் வழங்கப்பட்ட விவரங்கள் தவறானவை என்பது தெரிய வந்தால் எனது மனு பரிசீலிக்கப்படாது என்பதை நான் நன்கு அறிவேன். மேலும் நான் செலுத்திய கட்டணம் மீள கிடைக்க பெறாது என்பதையும் அறிவேன். சரி, இப்போ 4 பவுண்டரிக்கு 800 ரூபாய் இந்த கீழே இருக்கக்கூடிய டிக் பாக்ஸ் எல்லாம் கிளிக் பண்ணிட்டு சப்மிட் பண்ணோம் அப்படின்னா ஃபைனலாக கட்டணம் எவ்வளோ காமிக்கிறாங்கன்னு பாருங்க. 860 ரூபா காமிக்கிறாங்க பாருங்க. அதாவது அப்ளிகேஷன் ஃபீஸ் விண்ணப்ப கட்டணம் 60 ரூபாய், 4 பவுண்டரிக்கு ஒரு பவுண்டரிக்கு 200 ரூபாய் போட்டு 800 ரூபாய், டோட்டலாக 860 ரூபாய் நம்ம கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக 860 ரூபாய் கட்டணம், இந்த ஃபீஸை தான் நீங்கள் செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.